திரவ உரத்திலேயே மிக சிறந்த உரத்தை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். மீன் அமிலம் அப்படின்னு இது தமிழ்ல சொல்லுவாங்க. மீன் அமிலத்தை பத்தி ஏற்கனவே யூடியூப்ல நிறைய வீடியோக்கள் இருந்தாலும் இந்த வீடியோல இருக்கிற மாதிரி தெளிவான விளக்கத்தோட உங்களால எங்கேயுமே பார்க்க முடியாது. வீடியோவை பார்த்துட்டு நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க.
மீனமிலம் தயாரிக்கிறப்போ என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது?
மீன் அமிலத்தை 3 வகையில தயாரிக்கலாங்க. மீன் அமிலம் செடிகளுக்கு கொடுக்கறதுக்குன்னு ஒரு முறை இருக்குங்க, அதுக்குன்னு ஒரு அளவு இருக்குங்க. செயற்கை உரங்களை பயன்படுத்தி எடுக்கிற அறுவடையை விட இந்த மீன் அமிலத்தை பயன்படுத்தி நல்ல அறுவடை எடுக்கலாங்க. இந்த மீன் அமிலத்தை பயன்படுத்தும் போது பூ உதிர்வு, பிஞ்சு உதிர்வை தடுக்கலாங்க. பஞ்சகாவியாவை விட இந்த மீன் அமிலம் சிறந்த உரங்க. இந்த மீன் அமிலத்தை ஒரு பூச்சி விரட்டியாகவும் பயன்படுத்தலாங்க. மீன் அமிலத்துல நைட்ரஜன் சத்து அதிகமா இருக்குங்க. மீன் அமிலத்தை செடிகளுக்கு கொடுக்கறப்ப செடிகள் நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். இந்த மீன் அமிலத்தை இலைவழி உரமாவும் கொடுக்கலாம், பயிர் வளர்ச்சி ஊக்கியாவும் கொடுக்கலாம். இப்போ இத செடிகளுக்கு கொடுக்கறத பார்க்கலாம் வாங்க. வீட்லயே எளிமையா செஞ்சிடலாம், செலவும் ரொம்ப கம்மி தாங்க. நர்சரி கடைகள்லயும் இது விற்பனை செய்யறாங்க. அதை இப்ப நம்ம வீட்லயே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
HEARTYRKJAS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிபிகேஷன்ல உடனடியாக உங்களுக்கு வரும்.
எங்க மாடி தோட்டத்துல நாங்க எடுத்த அத்தனை அறுவடைக்கும் காரணம் மீன் அமிலம் தாங்க. மாடி தோட்டத்திலயும் வீட்டு தோட்டத்திலயும் நாங்க கொடுக்கிற ஒரு முக்கியமான உரத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். fish amino acid அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, மீன் அமிலம் அப்படின்னு இது தமிழ்ல சொல்லுவாங்க. பஞ்சகாவியாவை விட இந்த மீன் அமிலம் சிறந்த உரங்க. பஞ்சகாவியா கூட சரியான முறையில தயாராகி வர்றது சில சமயம் சவாலா இருக்குங்க. ஆனா மீன் அமிலத்தை எளிமையா தயாரிச்சிடலாம்.
மீனமிலம் தயாரிக்கிறப்போ என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது?
மீன் அமிலம் தயாரிக்கிறப்போ அதுல புழு வச்சதுன்னா அது கெட்டு போச்சுன்னு அர்த்தங்க. இந்த மீன் அமிலம் கெட்டு போகாம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மீன் அமிலம் தயாரிக்கிறப்போ இந்த மாதிரி காற்று புகாத டப்பால தாங்க அடைச்சி வைக்கணும். மீன் அமிலம் தயாரிக்கிறப்போ வெயில் அறவே படக்கூடாது, நிழல் பாங்கான இடத்துல தாங்க வைக்கணும். மீறி வெயில் பட்டுச்சுன்னா மீன் அமிலத்துல புழு வச்சிருங்க. மீன் அமிலம் தயாரிக்கிறப்போ சில டைம் பூஞ்சைகள் பிடிச்சிருக்கும். அந்த பூஞ்சைகள் வெள்ளை நிறத்துல இருந்தா அது நல்லதுங்க. அதுவே அந்த பூஞ்சைகள் கருப்பு நிறத்துல இருந்ததுன்னா அது கெட்டு போச்சுங்க. மீன் அமிலம் தயாரிக்கிறப்போ வெள்ளை கலர்ல பூஞ்சைகள் பிடிச்சிருந்தா அதை ஒரு குச்சி வச்சு எடுத்துட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க.
மீன் அமிலம் தயாரிக்கிறப்போ சில பேர் செய்யற தப்பு என்னன்னா, பிளாஸ்டிக் டப்பால போட்டு துணியவோ அல்லது சாக்கையோ போட்டு கட்டி வச்சிடுறாங்க. அப்படி செய்யவே கூடாதுங்க. கண்டிப்பா காற்று புகாத டப்பால தாங்க அடிச்சு வைக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த பிளாஸ்டிக் டப்பாவுக்கு டைட்டா ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு கல் வச்சிருங்க.
பாருங்க, இப்போ இது மாதிரி ஒரு கவர் போட்டு மூடி போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சிருங்க. இதை திறந்து வச்சிங்கன்னா ஈக்கள் முட்டையிட்டு புழு வைக்க சான்ஸ் இருக்கு.
மீன் அமிலம் தயாரிக்கிறப்போ என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, மீன் கழிவுல இருக்கிற நுண்ணுயிரிகள் நாட்டு சர்க்கரையை சாப்பிட்டுட்டு பல மடங்கு பெருகுங்க. அந்த நுண்ணுயிரிகள் சில வாயுகளை வெளியிடுங்க. அதனால மீன் அமிலம் தயாரிக்கிறப்போ இந்த மாதிரி முக்கால் வாசி தாங்க போடணும். மேல கொஞ்சம் கேப் இருக்கணும். அந்த வாயுக்களை வெளியேற்றுறதுக்கு மூடியை மட்டும் லைட்டா இப்படி திறந்து விட்டு மூடுங்க. மீன் அமிலம் தயாரிக்கிறப்போ பாட்டில இந்த மாதிரி குலுக்கி விடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி குச்சியா கம்பியா வச்சு கிளறி விட்டுருங்க.
தினமும் கிளறி விட்டாதான் இதுல நொதித்தல் நடந்து மீன் அமிலம் சீக்கிரமா தயாராகும்.
மீன் அமிலம் தயாரிக்கிறப்போ அறவே தண்ணி படவே கூடாதுங்க.
எவ்வளோ மீன் கழிவு எடுக்கிறீங்களோ அதுக்கு சமமான அளவு வெல்லத்தையோ அல்லது நாட்டு சர்க்கரையோ சேர்க்கணும். அப்படி சேர்க்காத விட்டுட்டீங்கன்னா நொதித்தல் சீக்கிரமா நடக்காது, மீன் அமிலம் தயாராக லேட் ஆகும். அதை இப்ப நம்ம வீட்லயே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இது மீன் வேஸ்ட்டு. இது கடைகளில் மீன் கடைகளில் கேட்டிங்கன்னா ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. மீன் கழிவு 1 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கோம். 1 கிலோ மீனுக்கு 1 கிலோ நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். மீன் கழிவுக்கு சரியான விகிதத்துல நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கணும். இது கூடவே கனிஞ்ச வாழைப்பழத்தை சேர்த்துக்கிட்டிங்கன்னா நொதித்தல் சீக்கிரமா நடக்கும். இதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு பிளாஸ்டிக் டப்பா ஒன்று தேவைப்படும். முதல்ல கனிஞ்ச வாழைப்பழத்தை ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். இதை நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கையால் முடியலைன்னா மிக்சியில் போட்டு கூட அடிச்சு எடுத்துக்கோங்க. மீன் கழிவு பார்க்கறதுக்கு கொஞ்சம் அருவருப்பாக தான் இருக்கும். மீன் அமிலம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமும் கொஞ்சம் வாடை அடிக்கும். இந்த மீன் அமிலத்துக்கு மாற்றா சைவத்துல ஒரு திரவ உரம் செய்யலாம். வாழைப்பழமும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து வாழைப்பழ கரைசல் செய்யலாம். கனிஞ்ச வாழைப்பழத்தை வச்சு 5 வகையான உரம் தயாரிக்கிறது எப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோவை நம்ம யூடியூப் சேனல்ல பதிவு பண்ணியிருக்கோம். ஐ பட்டன்ல லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ மீன் கழிவை இதுல கொட்டிக்கலாம். மீன் அமிலம் தயாரிக்கிறப்ப கையில கிளவுஸ் போட்டுக்கோங்க. 2 கிலோ அளவுக்கு மீன் கழிவு இருக்கு. அதுக்கு 1 கிலோ அளவுக்கு கனிஞ்ச வாழைப்பழம் போட்டுக்கிட்டோம். இதுக்கு 1 கிலோ அளவுக்கு நாட்டு சர்க்கரை போட போறோம். ஆரம்பத்துல கொஞ்சமா நாத்தம் இருக்கும். 21 நாள் கழிச்சு இது எடுத்தோம்னா கொஞ்சம் பஞ்சாமிர்த வாடை அடிக்கும். நாட்டு சர்க்கரை, வாழைப்பழம், இந்த மீன் கழுவி எல்லாத்தையும் ஒரே மாதிரி கலக்கிக்கணும். எல்லா பக்கமும் வர மாதிரி நல்லா கலக்கிக்கணும். நிறைய இருக்கிறதுனால இந்த பக்கெட்லேயும் இதில் ஒரு 1/2 கிலோ வரும், இதுலேயும் போட்டுக்கலாம்.
இந்த பெரிய டப்பாவை மூடி போட்டு மூடிட்டு இதை நிழல் பாங்கான இடத்துல 21 நாள் வைக்கணும். தினமும் இதை இப்படி லைட்டா குலுக்கி விடணும்.
மீன் அமிலம் பாருங்க எப்படி தயாராயிருக்குன்னு. கரு கருன்னு கருப்பு தங்க மாட்டம் இருக்கு. அதை இப்ப வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, பஞ்சாமிர்த வாசம் மாதிரி லைட்டா அடிக்கும். எப்படி இருக்கு பாருங்க, பஞ்சாமிர்த கலர்ல. இதுல பூஞ்சைகள் பிடிக்கல, புழு வைக்கல, அதனால இது சக்சஸா நல்லா ஆயிருக்குங்க. இதை இப்போ நல்லா புளிஞ்சு எடுத்துக்கலாம். இதை புளிஞ்சு எடுக்கிறதுக்கு வடிகட்டியும் பயன்படுத்திக்கலாம். இது பாருங்க, வெங்காயம் வருதுல்ல அந்த சாக்கு, ஓட்டை ஓட்டையா இருக்குமில்ல அந்த சாக்கு, இது பாருங்க சூப்பரா ரெடி ஆயிருக்கு. நல்ல ஒரு திரவம் மாதிரி பாருங்க. இதில் பாருங்க, இந்த பாக்ஸ்ல என்ன மாதிரி நல்லா இருக்கு. இதுதான் சரியான அளவுல தயாரா இருக்குன்னு அர்த்தங்க. திரவ உரத்துலயே சக்தி வாய்ந்த உரங்க இது. எப்படி என்ன மாதிரி இருக்கு பாருங்க. இது நாங்க கலந்து வச்சு 21 நாள் ஆச்சுங்க. ஒரு சிலர் மீன் முழுசா கரைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. ஆனா இப்படி இருந்தா பிரச்சனை இல்லைங்க. நமக்கு புழு வைக்காத பூஞ்சை வைக்காத இருந்தாலே நமக்கு சக்சஸ் தாங்க. வடிகட்டிக்கலாம். ஏன்னா ஒரு கிளவுஸ் போட்டுக்கோங்க கையில. டப்பால ஊற்றி வச்சுக்கலாம். காற்று புகாத டப்பால வச்சோம். இது பாருங்க, பிளாஸ்டிக் டப்பால மூடி இது மேல நாங்க கல் வச்சிருந்தோம். இதையும் வடிகட்டிக்கலாம். இப்போ அருமையா தயாரா இருக்குங்க. இந்த செதிலெல்லாம் அப்படியே தாங்க இருக்கும். இதையும் புளிஞ்சிடலாம். அற்புதமான உரங்க. இது பாருங்க, இந்த பிளாஸ்டிக் பக்கெட்ல இருந்தது. 1 கிலோ மீன் கழிவுக்கு 1 கிலோ நாட்டு சர்க்கரையும் 1 கிலோ வாழைப்பழமும் போட்டு இந்த அளவுக்கு நம்மளுக்கு கிடைச்சிருக்குங்க. 2 லிட்டர் மீன் அமிலம் கிடைச்சிருக்குங்க. இதையும் காற்று போகாத மாதிரி டப்பால அடைச்சி வைக்கணுங்க. இந்த மீன் அமிலத்தை இந்த மாதிரி டப்பால வச்சு 6 மாசத்துல இருந்து 8 மாசம் வரைக்கும் வச்சிருந்து பயன்படுத்தலாங்க. மீன் அமிலத்தை 3 வகையில தயாரிக்கலாங்க. மீன் கழிவும் நாட்டு சர்க்கரையும் சரிசம அளவு எடுத்து தயாரிக்கலாம். அது ஒரு முறை. 1 கிலோ மீன் கழிவுக்கு 1/2 கிலோ நாட்டு சர்க்கரையும் 1/2 கிலோ வாழைப்பழமும் கலந்து தயாரிக்கலாம். 1 கிலோ மீன் கழிவுக்கு 1.25 லிட்டரு கரும்பு ஜூஸ் கூட சேர்த்து மீன் அமிலம் தயாரிக்கலாங்க. இது இன்னொரு வகை. இப்போ இந்த 2 பாத்திரத்துல மீன் அமிலத்தை புழிஞ்சு எடுத்தோம். இதை அலசி எடுத்துக்கலாம். இதுல இருக்கிறத அலசி எடுத்தாலே அருமையான உரங்க, நல்லா வீரியமா இருக்கும்.
கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. இவ்வளோ சத்தான உரங்க இது. இப்போ இந்த தண்ணியை செடிகள் மேலே தெளிக்கக்கூடாது, ரொம்ப வீரியமாக இருக்கும். வேர் வழி உரமாக கொடுக்கறத பார்க்கலாம் வாங்க. இது கூட வீரியமாக இருக்குங்க. இது கூட நிறைய தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு பக்கெட் தண்ணியில் கலந்துக்கிறேன். இந்த மீன் கழுவியும் வேஸ்ட் பண்ண வேண்டாம், நம்ம செடிகளில் பொழிச்சு வச்சிடலாம். இது வேர் கிட்ட வைக்கக்கூடாதுங்க, தூரமாக குழி பறித்து மூடி வச்சிடணும். நல்லா ஓரமாக குழி பறித்து இந்த மாதிரி போட்டு நல்லா மண் போட்டு மூடிடுங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி மீன் கழுவை புதைச்சி வச்சதுனால தான் எலுமிச்சம்பழம் நல்லா தெரச்சியாக வந்திருக்கு. இந்த தண்ணியை செடிகளுக்கு கொடுக்கறத பார்க்கலாம் வாங்க. இதை வேர்வழி உரமாக மட்டும் கொடுங்க, நல்லா வீரியமாக இருக்கும். வேப்பெண்ணையோ மீன் அமிலமோ எந்த திரவ உரமாக இருந்தாலும் அது எண்ணெய் மாதிரி இருக்கிறதுனால தண்ணியில் கலக்காது. அந்த திரவ உரம் தண்ணியில் கலக்கிறதுக்காக சோப்பு கலக்குவாங்க. வேப்பெண்ணெய் தெளிக்கிறப்பையும் தண்ணியில் சோப்பு கலப்பாங்க. சோப்பு இல்லாத இயற்கையான முறையில் இந்த திரவ உரத்தை கலக்கிறதுக்கு இன்னொரு வழி இருக்குதுங்க. பூவந்தி கொட்டைன்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. இது பேச்சு வழக்கில் பூந்தி கொட்டை அப்படிம்பாங்க. இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதை நம்ம தண்ணியில் கலந்து விட்டோம்னா ஷாம்பு மாதிரி வருங்க. அந்த காலத்தில் மக்கள்லாம் இதை தான் ஷாம்புவாக பயன்படுத்தினாங்க. இந்த பூந்தி கொட்டையை இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலக்கி விடுங்க. மீன் அமிலம் கொடுக்கறதுக்கு ஒரு முறை இருக்குங்க. மாற்றி கொடுத்தீங்கன்னா செடிகள் கருகிரும். முதல்ல 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ml மீன் அமிலம் மட்டும் தண்ணியில் கலக்கி செடிகளுக்கு கொடுத்துருங்க. ஒரு வாரம் கழிச்சு 1 லிட்டர் தண்ணிக்கு 3 ml மீன் அமிலம் எடுத்து தண்ணியில கலந்து செடிகளுக்கு கொடுத்துக்கோங்க. அப்புறம் ரெண்டாவது வாரத்துல 1 லிட்டர் தண்ணிக்கு 5 ml மீன் அமிலத்தை கலந்து செடிகளுக்கு கொடுத்துருங்க. இந்த மாதிரி தாங்க கொஞ்சம் கொஞ்சமா செடிகளுக்கு மீன் அமிலத்தை கொடுத்து பழக்கணுங்க. செடிகளோட அளவுக்கு ஏற்ற மாதிரி 2 ml மீன் அமிலத்தை 1 லிட்டர் தண்ணியில கலந்து நாற்றுக்கள் மாதிரி சின்ன செடிகளுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்திக்கோங்க. மீன் அமிலத்தை தண்ணியில கலக்கிறப்போ தண்ணி அதிகம் சேர்த்தாம விட்டுட்டிங்கன்னா சின்ன செடிகள் நாற்றுகள் வீரியம் தாங்காம கருகிடுங்க. இப்போ 2 ml மீன் அமிலம் எடுத்துக்கலாம் வாங்க. எடுக்கும்போது கைப்படாம இந்த மாதிரி ஏதாவது பயன்படுத்திக்கோ. அளக்கிறதுக்கு இந்த மாதிரி டானிக் மூடி எடுத்துக்கோங்க.
இந்த 2 ml மீன் அமிலத்தை பூந்தி கொட்டை கலக்கி வச்சோம்ல அந்த தண்ணியில கலந்துக்கலாம். மீன் அமிலம் இதுல ஊத்துனதுக்கு அப்புறம் மிதக்குது பாருங்க. இந்த மாதிரி நல்லா கலக்கிக்கோங்க. வேப்ப எண்ணெய் இதே மாதிரி தான் பூந்தி கொட்டை தண்ணியில நல்லா கலக்கணும். இப்ப பாருங்க நல்லா கலந்துருச்சு. இப்ப 1 லிட்டர் தண்ணியை இதுல சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம ஸ்ப்ரேயர் வச்சு அடிச்சோம்னா செடிகளுக்கு கரெக்டா போகும்.
இந்த மீன் அமிலத்தை இலைவழி உரமாவும் கொடுக்கலாம், பயிர் வளர்ச்சி ஊக்கியாவும் கொடுக்கலாம், பூச்சி விரட்டியாவும் கொடுக்கலாம். இப்போ இத செடிகளுக்கு கொடுக்கறத பார்க்கலாம் வாங்க. இலைகள் மேலையும் தெளிச்சு விடுங்க, இப்படி இலைகள் கடையிலையும் வச்சு தெளிச்சு விடுங்க. இந்த மீன் அமிலத்தை வாரம் ஒரு முறை செடிகளுக்கு கொடுக்கலாங்க. பெரிய செடிகளா இருந்தா வாரம் ஒரு முறை கொடுக்கலாம். சின்ன செடிகளா இருந்தா 15 நாளைக்கு ஒரு முறை கொடுத்தா போதும். மீன் அமிலத்துல நைட்ரஜன் சத்து இருக்குதுங்க. இதை செடிகளுக்கு கொடுக்கும்போது நல்லா இந்த மாதிரி பசுமையா இருக்கும் இலை. வாரம் ஒரு முறை கொடுத்தீங்கன்னா நல்லா பச்சை பசேல்னு இருக்குங்க செடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எளிமையான முறையில காய்கறி உரம் தயாரிக்கிறது எப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோவை நம்ம யூடியூப் சேனல்ல பதிவு பண்ணியிருக்கோம், மறக்காம பாருங்க. இது மாதிரி நிறைய gardening வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அதுவரை காத்திருங்க.